ஒரு மேட்ச் தோத்தாலே இந்த அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்படி இருக்கும்போது 4 மேட்ச் கண்டினியூஸாக தோத்துருக்கீங்க. இனி காவியா மாறன் மனசு என்ன பாடுபட போதோ தெரியல. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் SRH டீமோட நிலைமையாக வந்திருக்குங்க. ஏன்னா நேற்று மேட்ச்சில் SRH ரொம்ப மோசமாக தோத்துட்டாங்க. இதில் ஹெட் அவுட் ஆனப்போ கூட காவியா மாறன் ரொம்ப எமோஷ்னல் ஆகலைங்க. அதுக்கப்புறம் உடனே அபிஷேக் சர்மாவும் அவுட் ஆனார் பார்த்தீங்களா? அதை பார்த்தோன்னே தான் காவியா மாறன் நொந்து போயிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வாய்க்குள்ளே ஏதோ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவங்க என்ன சொல்லி புலம்பாங்கன்னு நமக்கு தெரியாதா? SRH team 300 run அடிப்பாங்கன்னு பார்த்தா இவங்க போகிற போக்க பார்த்தா 200 ரன் அடிக்கிறதே கஷ்டம் போலன்னு சொல்லி அவங்களா புலம்பியிருக்காங்க. அவங்க புலம்புனதுக்கு தகுந்தாப்புல நேற்று SRH வெறும் 152 ரன்னு தான் எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த சீசனில் SRH மேலே யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல. ஏன்னா போன சீசனில் சும்மா எல்லா மேட்ச்லையும் பட்டையை கிளப்பி வேற லெவல் டீமாக SRH வந்திருந்தாங்க. ஆனால் இந்த சீசனில் SRHை போகிற வர டீமெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க. SRHை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மேட்ச் தோத்தாலே காவியா மாறன் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆவாங்க. இப்படி இருக்கும்போது கண்டினியூஸாக 4 மேட்சை SRH வந்து தோற்றுருக்காங்க. எப்போ தான் SRH comeback கொடுக்க போகிறாங்களோ தெரியல. இப்போ SRH வந்து தொடர்ந்து தோக்குறாங்கன்னா இதுக்கு என்ன தெரியுமா காரணம்? சிஎஸ்கே தொடர்ந்து தோக்குறதுக்கு அவங்க அடித்து ஆடவே மாட்றாங்க. சும்மா டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி விளையாடுறாங்க. அதனால தான் சிஎஸ்கே தொடர்ந்து தோற்று போகிறாங்க. ஆனால் SRH கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, சும்மா அதிரடியாக விளையாடணுன்னே விளையாடுறாங்க. இதனால தான் வந்து இவங்களால நல்லா சைன் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால் SRH அடுத்த மேட்ச்லாம் வின் பண்ணணும் அப்படின்னா இவங்க என்ன தெரியுமா பண்ணணும்? சும்மா அதிரடியாக விளையாடுவோம் அதிரடியாக விளையாடுவோம்னு சொல்லி அதிரடி மட்டும் காட்டாமல் பிச்சுக்கு தகுந்தாப்புல என்ன மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணுமோ அது மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். ஸ்டார்டிங்கில் விக்கெட் போயிடுச்சு அப்படின்னா ப்ரெஷர் ஆகாமல் அதுக்கப்புறம் இன்னிங்ஸை கொஞ்சம் ஸ்டடி பண்ணி அப்புறம் தாங்க அடித்து ஆட ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை SRH follow பண்ணாதான் அடுத்து வரப்போகிற மேட்ச்சில் வந்து தப்பிப்பாங்க. அதை விட்டுட்டு இல்லைப்பா நாங்கள் எத்தனை விக்கெட் போனாலும் நாங்கள் அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுப்போம்னு சொல்லி SRH வந்து அதிரடியாக கையில் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் என்னதான் SRH 4 match தோத்தாலும் ஒரு சில ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா காவியா மாறன்லாம் இதுக்கு கவலையே படக்கூடாதுப்பா. ஏன்னா நேற்று மேட்ச் SRH win பண்ணியிருந்தாங்க அப்படின்னா காவியா மாறனுக்கு 8 பவுன் வந்து செலவாயிருக்கும். இப்போ நேற்று மேட்ச் தோத்தனால காவியா மாறனுக்கு 8 பவுன் வந்து மிச்சமாயிடுச்சுன்னு சொல்லி இது மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, SRH வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் ராஜஸ்தான் கூட ஜெயிச்சவொடனே செஞ்சுரி அடித்த இசான் கிசானுக்கு காவியா மாறன் வந்து ஒரு பெரிய தங்க சங்கிலி வந்து கொடுத்தாங்க. அடுத்தடுத்து SRH match win பண்ணால் இது மாதிரி பேட்ஸ்மேன்ஸுக்கெல்லாம் தங்க சங்கிலி கொடுக்கணும் பார்த்தீங்களா, அதனால தான் தோக்குறதே காவியா மாறனுக்கு நல்லது அப்படின்னு இது மாதிரி ஒரு சில பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், SRHோட தொடர் தோல்விக்கு என்ன காரணம் இருக்கலாம் அப்படின்றத நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.